வாழ்த்துக்களை விட வார்த்தைகளில் வாழ்பவர்கள்தான் கவிஞர்கள். அத்தகைய சான்றோர் பெருமக்களும் இக்கூ இம்மேடையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் அவையோருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதைக்கே தன்னை அர்ப்பணித்த கவிஞர் போலவே நான் ஐயன் இரா. பூபாலன் அவர்களை காண்கிறேன். காதலும் ஓர் அழகிய காவியமே என்பதை அழகுற எடுத்து கூறுகிறார். அவ்வாறாக எடுத்துக்காட்டாக ஒரு கவிதை அவருடைய ஓ என்றொரு புத்தகத்திலிருந்து படித்தேன். படித்ததும் பிடித்து விட்டது. இவைதான் படித்ததும் பிடித்தது என்று குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் அத்தனை கவிதைகளும் அற்புதமானது. அதில் ஒன்றை தேர்வு செய்து கூறுகிறேன். மூப்பின் பாதை. பாட்டியுடன் கோபித்து கொண்டு வீட்டை விட்டு போய்விட்ட தாத்தாவை தெருவெல்லாம் தேடித் திரிந்தோம். யாரும் காணாதவாறு மொட்டை மாடியின் தண்ணீர் தொட்டி நிழல் மூலையில் மணிக்கணக்கில் அமர்ந்திருந்தவர், ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்கிற பாட்டியின் தேம்பல் கேள்விக்கு இதற்கு மேல் பாதை இல்லை என்றார். இதைவிட அழகாக கவிதையை யாரும் கூறிவிட முடியாது என எண்ணுகிறேன். இத்தகைய புத்தகத்தை வாசிப்பதற்காக வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி. இக்கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி.